AssalamuAlaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு அப்பாவி குழந்தை காபாவில் ஒரு மலாக்குகளுடன் தேவதைகளுடன் விளையாடுவது கேமராவில் பதிவாகியுள்ளது. பார்வையாளர்களே, சவுதி அரேபியாவில் இருந்து வந்த ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் பரவிய பிறகு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒரு பிரகாசமான உருவம் ஒரு அப்பாவி குழந்தையுடன் விளையாடுவதாக காணப்பட்டது. அது கேமராவில் பதிவாகி உடனடியாக சமூக ஊடகங்களில் வைரலானது. நண்பர்களே, இந்த குழந்தை யார்? அவனுடன் விளையாடிய அந்த உருவம் எத்தகையது? இந்த பிரகாசமான உருவம் குழந்தையுடன் என்ன செய்தது? நண்பர்களே, இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள், ஏனெனில் இது உங்களுக்கு முன்பு ஒரு ஆச்சரியமான கண்டுபிடிப்பை வெளிப்படுத்தப் போகிறது. நண்பர்களே, இது மிகவும் பழைய கதையல்ல. சில நாட்களுக்கு முன்பு ஒரு வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலானது. மக்கள் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். ஏனென் வீடியோவில் ஒரு பிரகாசமான உருவம் தெளிவாக தெரிந்தது. ஆனால் வீடியோவின் உண்மையை கண்டறிய முயற்சித்த போது ஆச்சரியமான வெளிப்பாடுகள் வெளிவந்தன. அவற்றில் ஒன்று உங்களை வியப்பில் ஆழ்த்தும். கதை இவ்வாறு செல்கிறது. இந்த குழந்தை தனது பெற்றோருடன் காபாவிற்கு வந்திருந்தது. குழந்தைக்கு 1 வயது மட்டுமே இருந்தது. அவனது பெற்றோர் கூறியதன்படி குழந்தை பேசாதவனாகவும் எப்போதும் உடல்நலக் குறைவுடனும் இருந்தது. இதை பற்றி அவர்கள் மிகவும் கவலைப்பட்டனர். எனவே அவர்கள் குழந்தையை காபாவிற்கு அழைத்து வந்து அல்லாஹுவின் முன் தங்கள் பிரார்த்தனையை முன்வைத்தனர். அவர்கள் தங்கள் மகனின் பேச்சுத்திறனை மீண்டும் பெற வேண்டும் என்று அல்லாஹுவிடம் வேண்டினர். குழந்தையின் தாய் அவனை தூக்கிக் கொண்டு உம்ரா செய்தார். காபாவைச் சுற்றி தவாஃப் செய்யும்போது அவளது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. புனித குர்ஆனின் மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையால் தனது மகனின் பேச்சுத்திறன் மீண்டும் கிடைக்க வேண்டும் என்று அவள் மீண்டும் மீண்டும் பிரார்த்தித்தார். நிச்சயமாக அல்லாஹ் மாபெரும், எல்லாவற்றையும் ஆள்பவன். அவள் கண்ணீருடன் தனது இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தாள். முதலில் தாயின் மடியில் அமைதியாக இருந்த குழந்தை அவளது அழுகையைக் கண்டு திடீரென வானத்தை பார்க்கத் தொடங்கியது. ஏதோ பார்ப்பது போல இருந்தது. ஆனால் மற்றவர்களுக்கு எதுவும் தெரியவில்லை. திடீரென குழந்தை சிரிக்கத் தொடங்கியது, மகிழ்ச்சியுடன் விளையாடியது. குழந்தையின் தந்தையும் தனது மனைவியுடன் தவாஃபில் மூழ்கியிருந்தார். அவனது கண்களும் ஈரமாக இருந்தன. 10 ஆண்டு திருமண வாழ்க்கைக்கு பிறகு பெறப்பட்ட குழந்தை எப்போதும் உடல்நலக் குறைவுடனும் கேட்கவோ பேசவோ முடியாதவனாகவும் இருந்தது. இந்த துக்கம் தம்பதியை அரித்து தின்றது. ஆனால் குழந்தையின் சிரிப்பும் மகிழ்ச்சியான ஒலிகளும் அவர்களை ஆச்சரியப்படுத்தியது. குழந்தை வானத்தை நோக்கி கைகளை நீட்டியது, யாரோ ஒருவரின் மடியில் செல்ல விரும்புவது போல. அவனது தாயின் கைகளிலிருந்து கைகளை மேலே நீட்டியது.
இதைக் கண்டு தாய் கவலைப்பட்டாள். குழந்தையை இன்னும் இறுக்கமாக பிடித்தாள். அப்போது தஹஜ்ஜுத் தொழுகையின் நேரமாக இருந்தது. கூட்டம் குறைவாக இருந்தது. மக்கள் தங்கள் பிரார்த்தனைகளில் மூழ்கியிருந்தனர். ஆனால் குழந்தையை கட்டுப்படுத்த முடியவில்லை. அவன் சிரித்துக்கொண்டே மேலே கைகளை நீட்டினான். தாயின் கைகளில் இருந்து இறங்க முயற்சித்தான். ஒரு வயது குழந்தைக்கு நடக்க முடியாது. பொதுவாக முழங்கால்களிலும் கைகளிலும் ஊர்ந்து செல்வது வழக்கம். ஆனால் அவனது தாய் கூறினார், எனது குழந்தை மற்ற குழந்தைகளை விட பலவீனமானவன். அவன் முழுமையாக பூத்த ஒரு ரோஜா பூவைப் போல தோன்றுவான். ஆனால் அவனது உடல் நலம் பலவீனமாக உள்ளது. அவன் கைகளாலும் கால்களாலும் ஊர்ந்தாலும் அதிக தூரம் செல்வதில்லை. ஆனால் தவாஃபின் போது அவன் இவ்வளவு வலிமையுடன் வானத்தை நோக்கி கைகளை நீட்டினான். என்னால் அவனை கட்டுப்படுத்த முடியவில்லை. என் குழந்தைக்கு இந்த வலிமை எங்கிருந்து வந்தது? அவனது கணவர் கூறினார், நீ தவாஃப் தொடரு. நான் முன்னால் அவனுடன் இருக்கிறேன். தாய் குழந்தையை கணவரிடம் ஒப்படைத்தார். அவர் கபாவின் முன் உட்கார்ந்தார். ஆனால் குழந்தை தந்தையின் கைகளில் இருந்து வழுக்கி விழுந்தது. அப்போது மக்கள் குர்ஆன் ஓதுவதிலும் பிரார்த்தனை செய்வதிலும் மூழ்கியிருந்ததால் திறந்த இடம் இருந்தது. ஒரு குளிர்ந்த காற்று வீசிக் கொண்டிருந்தது. இளைஞர் குழந்தையை தரையில் வைத்தார். அப்போது குழந்தை வேகமாக கபாவை நோக்கி ஊறத் தொடங்கியது. இளைஞர் கூறினார், என் குழந்தைக்கு இவ்வளவு வேகமாக நகர முடியும் என்பதை நான் உணரவில்லை. அவர் விரைவாக எழுந்து குழந்தையை பின்தொடர்ந்தார். அவனது வேகத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். ஒரு புலப்படாத சக்தி அவனை பிடித்திருப்பது போல. குழந்தை இவ்வளவு வேகமாக நகர்ந்தது. தந்தைக்கு ஓட வேண்டியிருந்தது. ஆனால் அவனை பிடிக்க முயற்சிக்கும்போது லாம் குழந்தை கைகளிலிருந்து வழுக்கி முன்னோட்டி சென்றது. குழந்தை சிரித்துக் கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருந்தது. யாரோ அவனுடன் இருப்பதாகவும் அவனை அழைப்பதாகவும் தோன்றியது. இளைஞர் கூறினார், என் குழந்தையின் சிரிப்பு எனக்கு மிகவும் பிடித்தமானது. அவர் நினைத்தார், நான் அவனை பின்தொடர்ந்தால் அவன் இன்னும் வேகமாக ஓடுவான். எனவே அவர் கேமராவை எடுத்து சிரிக்கும் குழந்தையை பதிவு செய்யத் தொடங்கினார். ஆச்சரியமாக வீடியோ எடுக்கும்போது இளைஞருக்கு தனது மகனைத் தவிர வேறு எந்த உருவமும் கேமராவில் தெரியவில்லை. என்ன நடந்தது என்று அவரை அதிர்ச்சியடைய செய்தது. ஏனெனில் அவரது மகன் அமைதியாக நின்று யாரிடமோ எடுக்க கோருவது போல கைகளை நீட்டியிருந்தான். இளைஞர் பேச்சு மூச்சற்று நின்றார். ஏனெனில் அவரது மகனுக்கு நடக்க முடியாது. ஆனால் அந்த நிமிடத்தில் அவன் அமைதியாக நடந்து கொண்டிருந்தான். ஒரு சிறு குழந்தை நடக்க கற்றுக்கொள்ளும்போ சில அடிகள் எடுத்து வைத்த பிறகு விழுவது வழக்கம். ஆனால் இந்த இளைஞர் கூறினார், தனது மகன் தடுமாறி விழாமல் வேகமாக அடிகளை எடுத்து வைத்து முன்னோட்டி சென்றான். திடீரென குழந்தை அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லத் தொடங்கியது.
இதை கேட்டு இளைஞரின் ஆச்சரியம் ஒரு கூக்குரலாக மாறியது. கேட்கவோ பேசவோ திறனற்ற தனது மகனுக்கு எப்படி அல்லாஹு அக்பர் என்று சொல்ல முடிந்தது? இவ்வளவு சிறிய குழந்தைக்கு இவ்வாறு இரண்டு வார்த்தைகளை எளிதாக சொல்ல முடியும் என்று எப்படி? இளைஞர் முன்னோட்டி ஓடி தனது மகனை கட்டிப்பிடித்தார். அவரது கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவர் மகனை இறுக்கமாக கட்டிப்பிடித்தார். ஆனால் குழந்தை திரும்பியதோ பார்ப்பது போல பார்த்து கொண்டிருந்தது. இருப்பினும் அது என்னவென்று யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் இளைஞர் தனது மகிழ்ச்சியில் எல்லாவற்றையும் மறந்தார். தனது மகனுக்கு பேச முடிவதில் அவர் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். அவர் தனது மனைவியிடம் ஓடினார். அவள் இன்னும் கண்ணீருடன் பிரார்த்தனையில் மூழ்கியிருந்தாள். மகிழ்ச்சியால் அவருக்கு வார்த்தைகள் கிடைக்கவில்லை. பார், நமது குழந்தை பேசத் தொடங்கிவிட்டான் என்று அவர் மனைவியிடம் கூறினார். இதை கேட்டு மனைவி நம்ப முடியாதவாறு கணவரை பார்த்தாள். தனது கைகளை உயர்த்திய போது அல்லாஹ் இவ்வளவு விரைவாக தனது வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்று அவளால் நம்ப முடியவில்லை. நிச்சயமாக அவன் தனது அடியார்களுக்கு வழங்குபவன். ஆனால் தனது பிரார்த்தனை இவ்வளவு விரைவாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அவளால் நம்ப முடியவில்லை. குழந்தை இன்னும் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. இதை கேட்டு குழந்தையின் தாய் முதலில் நன்றி சுஜூது செய்தார். கண்ணீருடன் தரையில் விழுந்து தனது பிரார்த்தனை இவ்வளவு விரைவாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதற்காக தனது இறைவனுக்கு நன்றி கூறினார். ஆனால் இளைஞர் இந்த வீடியோவை சமூக ஊடகங்களில் பதிவிட்டபோது பலர் தங்கள் குழந்தைகளின் வீடியோக்களை பகிர்வது போல இந்த வீடியோ சமூக ஊடகங்களில் பரவிய பிறகு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. எல்லோரையும் அதிர்ச்சியடைய செய்தது. குழந்தையுடன் ஒரு வெள்ளை பிரகாசமான உருவம் தோன்றியது. அது இறக்கைகளை விரித்து குழந்தையின் முகத்தில் தொட்டது. அவனது நாவை பிடித்து அல்லாஹு அக்பர் என்று கூறியது. இந்த பிரகாசமான உருவத்தின் குரல் வீடியோவில் தெளிவாக கேட்கப்பட்டது. பின்னர் குழந்தை அல்லாஹு அக்பர் என்று மீண்டும் மீண்டும் கூறிக்கொண்டிருந்தது. இளைஞர் இந்த வீடியோவை சமூக ஊடகங்களில் பார்த்தபோது அவரது இதயம் ஒரு கணம் நின்றது. ஏனென் வீடியோ பதிவு செய்யும்போது அவருக்கோ அல்லது அங்கிருந்த மற்றவர்களுக்கோ அத்தகைய உருவத்தை பார்க்க முடியவில்லை. கேமரா இந்த காட்சியை எப்படி பதிவு செய்தது என்பது ஆச்சரியமாக இருந்தது. இளைஞர் கூறினார், இப்போது தனது குழந்தை முழு ஆரோக்கியத்துடன் உள்ளது, பேசுகிறது, அடிக்கடி அல்லாஹு அக்பர் என்று கூறுகிறது. இது தம்பதியின் பிரார்த்தனைகளின் பலனாகும். ஆனால் ஒரு கேள்வி இன்னும் மக்களின் மனதில் உள்ளது. ஏன் அந்த பிரகாசமான உருவம் கேமராவில் தோன்றியது? அதன் இறக்கைகள் ஒளியின் வளையம் போல இருந்தன. பறவை போன்ற உருவத்தில் இருந்தது. அது அல்லாஹுவின் மலாக்கு தேவதை என்று மக்கள் கூறுகின்றனர். தாயின் கண்ணீரை கண்டு குழந்தைக்கு ஆரோக்கியமும் கேட்கும் திறனும் பேசும் திறனும் வழங்குவதற்காக அனுப்பப்பட்டது.
கேமராவில் அது தெரிந்தது. மக்களின் நம்பிக்கையை புதுப்பிக்கவும் தங்கள் பிரார்த்தனைகள் வீணாகாது என்று நினைக்கவும் வேண்டியிருக்கலாம். நிச்சயமாக என் இறைவன் எல்லா மனிதர்களின் மற்றும் முஸ்லிம்களின் பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கிறான். சில பிரார்த்தனைகள் உடனடியாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன, மற்றவை சில காலம் எடுக்கும். ஆனால் அவன் யாரையும் வெறுமையாக தனது கதவிலிருந்து திருப்பி அனுப்புவதில்லை. நமது நம்பிக்கையை அல்லாஹ் வலுப்படுத்தட்டும். நமது நீதியான பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்ளட்டும். ஆமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.